நேயர்கள் அனைவருக்கும் மிகவும் இனிமையான வணக்கங்கள். கிட்டத்தட்ட 50 திவ்ய தேசங்களை நாம் தரிசித்தபடி வந்துருக்கோம். இன்றைய தினம் 51வது திவ்ய தேசத்தை நாம் ஸ்மரிக்க இருக்கின்றோம். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு திவ்ய தேசத்தை நம்ம பார்த்துட்டே வரோம். அதுல சோழ நாட்டு Divya Desangal 40, நடுநாடு Divya Desangal 2 அப்படின்னு சொல்லி 42 Divya Desangal அங்க ஆச்சு. 8 Divya Desangal தொண்டை நாடுல நம்ம பார்த்திருக்கோம். 50 Divya Desangal ஆக கூடி பார்த்து முடிச்சிருக்கோம். இன்னைக்கு 51வது திவ்ய தேசத்தை நாம் நினைக்க இருக்கின்றோம். இந்த 51வது திவ்ய தேசமும் தொண்டை நாட்டு திருப்பதி தான். காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் தான். இந்த திருத்தலத்திற்கு பெயர் என்ன அப்படின்னா திருவெஃகா அப்படின்ட்டு பெயர். நடுவுல ஒரு இக்கண்ணா ஒண்ணு உண்டு, திருவெஃகா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கோவில்ல பெருமாளுக்கு என்னென்ன திருநாமம், தாயாருக்கு என்ன அப்படிங்கறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். பெருமாளுடைய திருநாமமே யதோக்தகாரி பெருமாள் அப்படின்ட்டு பெயர். தமிழ்ல சொல்லும் பொழுது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்ட்டு பெயர் இவருக்கு. இந்த பெருமாளும் மேற்கே திருமுகம் கொண்ட கோலத்துல இருக்கார். கிடந்த கோலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவருடைய பள்ளி சற்று வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அதோட காரணங்களையும் சரித்திரத்தை பார்க்கும் பொழுது பின்னாடி நம்ம பார்க்கலாம். வேகா சேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்க இருக்கக்கூடிய பெருமாள். ரொம்ப அழகா சுவாமி தேசிகன் இந்த வேகா சேது பெருமாள் மீதிலும் அழகா ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். அதே போல தாயாருக்கு கோமலவள்ளி தாயார் அப்படின்னு திருநாமம். கோமலவல்லியாக இங்க இருந்துருக்கா. விமானம் வேதசார விமானம். புஷ்கரணி, அதாவது தீர்த்தம் பார்த்தா பொய்கை புஷ்கரணி அப்படின்ட்டு பெயர். ஏன் பொய்கை புஷ்கரணி அப்படிங்கிறதுக்கான காரணமும் இந்த கோவிலுடைய ஒரு பெருமைகளையும் சரித்திரத்தையும் பார்க்கும் பொழுது நம்ம அதையும் சேர்த்து பார்ப்போம். அப்படிப்பட்ட இந்த பெருமாளை பற்றி பிரம்மாண்ட புராணமும் நமக்கு சொல்கின்றது. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி Divya Desam அப்படின்னா கிட்டத்தட்ட 5 ஆழ்வார்கள் பாடியிருக்கா. 15 பாசுரங்கள் இந்த பெருமாளுக்கு உண்டு. யாரெல்லாம் பாடியிருக்கா? திருமழிசை ஆழ்வார் பாடியிருக்கார், திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார், அதே போல நம்மாழ்வார் ரொம்ப அழகாக பாடியிருக்கார், பேயாழ்வார் பாடியிருக்கார், பொய்கை ஆழ்வார் பாடியிருக்கார். இப்படி 5 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திருத்தலம் அப்படின்னா அது திருவெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரம். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி வந்தார்? நம்ம ஏற்கனவே இந்த சரித்திரத்தை ஸ்மரிச்சிருக்கோம். முதல் முதல்ல காஞ்சிபுரம் தொண்டை நாட்டு திருப்பதி ஆரம்பிக்கும் பொழுதே அந்த சரித்திரத்தை வச்சுதான் ஆரம்பிச்சோம். உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சமயம் என்னார்து, பிரம்மா ஒரு யாகம் பண்ணினார். அஸ்வமேத யாகம் பண்ணினார் பிரம்மா. அஸ்வமேத யாகம் பண்ணின பொழுது பெருமாளை சேவிக்கணும், நேர்ல சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அப்படி சேவிக்கிறதுக்கு புறப்படும் பொழுது புஷ்கரத்துக்கு போறார். புஷ்கர்ல போய் பார்த்தா பெருமாள் தீர்த்தமாக சேவை இருக்கு.
ஆரண்யமாக சேவை சாதிக்கிறார். ஆனா பெருமாளை அந்த ரூபத்தோடு சேவிக்கணுங்கிற ஒரு ஆசை வந்து பிரம்மதேவர் கேட்கறச்ச பெருமாள் சத்யவிரத கஷேத்திரத்துக்கு போங்கோ, அங்க உங்களுக்கு காட்சி தரேன்னு சொல்ல அங்கேந்து கிளம்பி இந்த காஞ்சிபுரம்னு சொல்லக்கூடிய சத்யவிரத கஷேத்திரத்துக்கு வரார். வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்றார். கா அப்படின்னு சொன்னா பிரம்மா, அஞ்சிதம் அப்படின்னா பிரார்த்தித்த, பிரம்மா பிரார்த்தித்த திருத்தலம்ங்கிறதுனால தான் காஞ்சிபுரம் அப்படின்னு இதற்கு திருநாமமும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இடத்துல பிரம்மா பெருமாளை நோக்கி பிரார்த்தனை பண்றார், யாகம் பண்றார். இந்த யாகம் பண்றச்ச அவர் என்ன பண்ணிருக்கணும்? அவருடைய மனைவியான சரஸ்வதியை தானே அழைச்சிருக்கணும். தர்ம பத்னின்னு சொல்லக்கூடிய அவளை பற்றி கொண்டு இந்த யாகத்தை அவர் பண்ணிருக்கணும். ஆனா அவர் என்ன பண்ணினார்? சரஸ்வதியை கூப்பிடாதபடிக்கு சாவித்திரியை வைத்துக் கொண்டு இந்த யாகமானதை செய்கின்றார். சரஸ்வதிக்கு அது பொறுக்க முடியல, அவளுக்கு ரொம்ப கோபம் வருது. அவ என்ன பண்ணிருக்கலாம், என்ன வச்சுட்டு தான் நீங்க பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்கலாம், கேட்டிருக்கலாம். ஆனா அதெல்லாம் செய்யாதபடிக்கு அவ எடுத்த உடனேவே உக்ரமான ஒரு கோலத்துக்கு மாறி இந்த யாகத்தை அழிக்கணும்னு நினைச்சா. பிரம்மாட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், இல்லையா மகாவிஷ்ணுட்டையே சொல்லியிருக்கலாம், அவர் இப்படி பண்றாரே நீங்க சொல்லி எப்படியாவது நான் வந்தாதான் பலன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அப்படின்னா அதை மகாவிஷ்ணு அழகாகவே பண்ணிருப்பார். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவ அழிக்கணும்னு நினைச்சுட்டா. அது அவ பண்ணின ஒரு சின்ன அந்த மாதிரி ஒரு அதர்மம் இல்லையா? ஒரு யாகத்தை அழிக்கிறதுங்கிறது அதர்மம். அத சரஸ்வதி ஆனவள் அதுவும் செய்யக்கூடாது. ஆனாலும் அவ அதை செய்யறதுக்கு பாக்குறா. அப்போ ஒவ்வொரு விதமா அவ அந்த யாகத்தை அழிக்கிறதுக்கு வழிய பண்றா. முதல்ல முழுக்க இருட்டாக்கினா. அந்த இருட்டுல இருந்து எல்லாவற்றையும் காப்பாற்ற யார் வந்தார்? தீப பிரகாஷராக பெருமாள் வந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? தூப்பூல் அப்படிங்கிற கஷேத்திரத்துல தீப பிரகாஷராக பெருமாள் வந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல யானைகளை எல்லாம் ஏவினார். இந்த யானைகளை ஏவின பொழுது அதை யார் அழித்தா அப்படின்னா வேளுக்கையில ஆளரி பெருமாள் இருக்காரோ இல்லையோ நிருசிம்ஹமூர்த்தியாக, அந்த பெருமாள் இவா எல்லாரையும் உண்டு இல்ல அப்படின்னு ஆக்கினார். அதுக்கப்புறம் என்ன பண்ணினா காளியை ஏவினா. 8 கரங்கள் கொண்ட காளியையும் அசுரர்களையும் ஏவினா. அவளை யார் உண்டுல்லன்னு பண்ணினா அஷ்டபுஜக்கர பெருமாள்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அஷ்டபுஜக்கர பெருமாள் அவ எல்லாரையும் பார்த்துட்டார். இப்போ இதெல்லாம் பண்ணியாச்சு, ஒண்ணும் பண்ண முடியல, நம்மளே களத்துல இறங்குவோம் அப்படின்னு சொல்லி சரஸ்வதி ஆனவள் வேகவதியாக வரா. வெக்கா அப்படின்னு பாக்குறோமே, வேக, அப்படி வேகவதியாக வரும் பொழுது வெள்ளப்பெருக்கெடுத்து வரா. யாகத்தெல்லாம் அடிச்சுண்டு போயிடுற மாதிரி இருந்தது. பிரம்மதேவர் பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டாராம். பிரார்த்தனை பண்ணின உடனே பெருமாள் எப்படி வந்தார்? வேகா சேத்துவாக வந்தார். அணையாக வந்துட்டாராம் அந்த பெருமாள். அப்படியே அணையாக வந்து பிரம்மா சொன்ன வண்ணம் வந்து ரட்சித்து கொடுத்தாரோ இல்லையோ, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு அதனாலையும் ஒரு திருநாமம் இவருக்கு உண்டு. அந்த வேகவதி அடிச்சுட்டு போக முடியாதபடிக்கு படுத்துட்டார் நீளமா.
வேகா சேத்துவா படுத்துட்டார், என்னை தாண்டி போறதா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல சரஸ்வதி தன்னுடைய தவறை உணர்ந்து சற்று வெக்கப்பட்டாளாம், இப்படி நம்ம பண்ணிட்டோமேன்னு. அதனாலையும் திருவெக்கா அந்த தீர்த்தமாக வந்து சரஸ்வதி சுருண்டு விட்டாள். அந்த இடத்துல தவறை உணர்ந்து விட்டாள் அப்படிங்கிறதுனாலையும் திருவெக்கா அப்படின்ட்டு இந்த திருத்தலத்திற்கு நாமம் ஏற்பட்டது. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு யதோக்தகாரி பெருமாள் அப்படின்னு எல்லாம் இவருக்கு திருநாமம் இருக்கின்றது. பிரம்மாவினுடைய யாகமும் நல்லபடியா பூர்த்தியாகி அதன் பிறகுதான் தேவாதி பெருமாள் வந்து அவளுக்கு அனுகிரகம் பண்றார். வரதராஜ பெருமாள் காஞ்சியில நம்ம பிரார்த்தனை பண்றோம், சேவிக்கின்றோமே, அந்த பெருமாள் அப்புறம் வந்தார். இப்படிங்கிற சரித்திரம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த கோவில்களில் ஒன்றுதான் இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுடைய கோவில். இது எங்க இருக்கு? திருவெக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது வரதராஜ பெருமாள் கோவில் கிட்டேயே தான் இருக்கு. அஷ்டபுஜகர பெருமாளும் இவருக்கு கிட்டேயே தான் இருக்கார். தேரடின்னு சொல்லக்கூடியதற்கு ரொம்ப சமீபத்துல இருக்கக்கூடிய கோவில் திருவெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். சரி, பிரம்மாவுக்கு பண்ணினதுனால மட்டும்தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளா? இல்ல, ஆழ்வாருடைய ஒரு சம்பந்தமும் அதற்கு இருக்கின்றது. அந்த ஆழ்வாருடைய சம்பந்தத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி முதலாழ்வார்கள்ல பொய்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய அவதார திருத்தலம் அப்படிங்கிறது இந்த திருவெக்கா தான். அதனால தான் பொய்கை புஷ்கரணி அப்படின்ட்டு அதற்கு பெயர். அந்த பொய்கையில இருந்துதான், அந்த தீர்த்தத்துலதான் பொய்கை ஆழ்வார் அவதாரம் பண்ணினார். அதனால தான் அவருக்கும் பொய்கை ஆழ்வார் அப்படின்ட்டு பெயர். அந்த பொய்கை ஆழ்வாருடைய அவதார ஸ்தலம் அப்படிங்கிறது திவ்ய தேசமாகவும் இருக்கின்றது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அழகான ஒன்று. இப்போ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், இந்த பெருமாள் எப்படி இருப்பார் அப்படின்னு முதல்லயே சொன்ன, வழக்கமா பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளுக்கும் இவருக்கும் வித்தியாசம். படுத்துட்டு தான் இருப்பார். ஆனா வழக்கமா பெருமாள் எங்க தலைய வச்சுட்டு இருப்பாரோ அந்த இடத்துல இவர் காலை வச்சுட்டு இருப்பார். பெருமாள் கால் திருப்பாதத்தை எங்க வச்சுட்டு இருப்பாரோ அங்க இவர் சிரச வச்சுட்டு இருப்பாராம். இது ஏன் அப்படி இருக்கார் அப்படின்னா திருமழிசை ஆழ்வார் அவருடைய சரித்திரமானதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோமே, அதுல திருமழிசை ஆழ்வார் முதல் 4 ஆழ்வார்கள் அந்த பட்டியல்ல வந்துடுவார் திருமழிசை ஆழ்வார். திருமழிசைங்கிறது எங்க இருக்கு? சென்னையில இருந்து ஸ்ரீபெரும்புதூர் போற வழியில பார்த்தா திருமழிசை அப்படிங்கிறதையும் நம்ம தரிசிக்க முடியும். திருமழிசை அபிமான கஷேத்திரமாக இருக்கு, ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமாக இருக்கு. திருமழிசை ஆழ்வாருக்கு பெருமாள்கிட்ட பக்தி அப்படின்னு சொன்னா திருமழிசை ஆழ்வார் தான் தனக்கு எல்லாம்னு அவரிடத்துல மட்டுமே பக்தியை காண்பித்து வாழ்ந்தவர் கணிக்கண்ணன் அப்படின்னு பெயர். திருமழிசை ஆழ்வார் கூடவே இருப்பார் அந்த கணிக்கண்ணன். திருமழிசை ஆழ்வார் அவருடைய சீடர். அதாவது கணிக்கண்ணனுக்கு எல்லாமே ஆழ்வார் தான். அந்த ஆழ்வாருக்கு என்னென்ன வேணுமோ அதை பார்த்து பார்த்து செய்வது, அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்தது. ஆழ்வார் கைங்கரியம் பண்றவர் கணிக்கண்ணன். இப்ப அந்த மாதிரி அவர்கள் இருந்துட்டு இருக்கிற சமயத்துல அந்த ஊர்ல ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு கல்யாணம் ஆறுது. மனைவி இளமையாக இருக்கக்கூடியவளா இருக்கா. இந்த மனைவி இளமையாகவே இருந்துட்டு இருக்கா.
ஆனா ராஜாவுக்கு ஒரு முதுமை வராப்புலவே இருந்துட்டு இருக்கான். அப்ப அந்த முதுமை வராத இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா திருமழிசை ஆழ்வாருடைய ஒரு பெருமையை கேள்விப்படுறார், கணிக்கண்ணனுடைய ஒரு பெருமையும் கேள்விப்பட்டார். இவா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் நம்மளை பத்தி பாடிட்டா நமக்கு முதுமைங்கிறதே வராது அப்படின்ட்டு அவருக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு யுக்தி தோன்றியது. உடனே அவர் என்ன பண்ணினார், கணிக்கண்ணன்ட்ட போய் கேட்டாராம், கணிக்கண்ணா என்னை பத்தி பாடுன்னு. கணிக்கண்ணன் சொல்றார், அதெல்லாம் முடியாது, நான் எனக்கு எல்லாமே என்னுடைய குருநாதர் ஆச்சாரியன் தான் திருமழிசை ஆழ்வார் தான், அதனால உங்களெல்லாம் என்னால பாட முடியாதுன்னார். திருமழிசை ஆழ்வார்கிட்ட போய் சொல்றாரா என்னை பத்தி பாடுங்கன்னு. அவர் சொல்றார், மக்களை எல்லாம் நான் பாடுறது கிடையாது, எனக்கு எல்லாமே பெருமாள் தான், அதனால அந்த பெருமாள் ஒருவரை மட்டுமே நான் பாடுவேன்னு சொல்ல இவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுதான் இந்த ராஜாவுக்கு. இந்த கணிக்கண்ணனை பார்த்து சொல்றார், இனிமே இந்த ஊர்ல நீ இருக்கப்படாது, உன்னை நான் நாடு கடத்துற, கிளம்பு அப்படின்னார். இப்போ கணிக்கண்ணன் அதனால கிளம்ப வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. கணிக்கண்ணன் கிளம்புறார் அப்படின்னு சொன்ன உடனே திருமழிசை ஆழ்வார் சொல்றார், கணிக்கண்ணா நீ இல்லாத இடத்துல நான் மட்டும் என்ன பண்ண போறேன், வா நானும் உன்னோட வரேன், நம்ம ரெண்டு பேரும் கிளம்புவோம் அந்த ஊரை விட்டு அப்படின்னு போற போக்குல இந்த பெருமாள் இருக்காரோ இல்லையோ திருவக்கால, இந்த பெருமாளை பார்த்தாராம். பார்த்துட்டு நாங்க ரெண்டு பேர் கிளம்புறோம், நீ இங்க என்ன பண்ண போற, நீ எங்களோட வா அப்படின்னு கூப்பிட்டாராம். அதே ஒரு பாட்டாக இருக்கு. அது எப்படி வரும் அப்படின்னா, கணிக்கண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணானி கிடக்க வேண்ட, காமரும் பூங்கச்சி மணிவண்ணானி கிடக்க வேண்டாம், துணி உடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் முன்றன் பைனாக பாய் சுருட்டிக்கொள் என்றார். எப்படி பாடினார் தெரியுமோ இல்லையோ? கணிக்கண்ணன் போகின்றான், பா கணிக்கண்ணன் போக போறான், அதனால காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், நீயும் இங்க படுத்துட்டு இருக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? துணி உடைய சென்னா புலவனும், ஆஹா அந்த தமிழ் புலவன் அப்படின்னா அதிலும் சென்னா புலவன் சொல்கின்றார். புலவனான நானும் இங்க இருந்து கிளம்ப போறேன், நீ என்ன பண்ணு, உன்றன் பைனாக பாயை சுருட்டி கொள்னார். பாய சுருட்டு, என்ன பாய்? நாகப்பாய். அதிலும் பைனாக பாய் இல்லையா, ஆதிசேஷனை தானே பாயா போட்டுன்னு இருக்கார். பைனாக பாய சுருட்டிண்டு கிளம்பு, நம்ம இந்த ஊரை விட்டு போலாங்கிறச்ச பெருமாளும் பாய சுருட்டின்டாராம். ஏன்னார், ஆழ்வாருடைய தமிழ் மேல அவருக்கு அவ்வளவு ஆசை, ஆழ்வாருடைய பக்தியில அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அதனால பாய சுருட்டிண்டு பெருமாள் கிளம்பிட்டாராம். கிளம்பி வா மூணு பேரும் ஊரை விட்டு போறா.
போறச்ச ஓர் இரவு ஒரு இடத்துல இருக்கா, ஓர் இரவு இருக்கை அப்படின்னு அவர்கள் தங்கின இடம்தான் ஓரிக்கை அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம். ஓர் இருக்கைங்கிறது தான் மருவி ஓரிக்கை அப்படின்னு, அதுவும் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியதுதான் ஓரிக்கை அப்படிங்கிறது. அந்த ஓரிரவு இருக்கை. இவா 3 பேரை எப்ப கிளம்பினாலோ ஊருக்கு அதுல இருந்து எல்லா விதமான கஷ்டமும் வந்து சேர்ந்தது. அவ்வளவுதான், ராஜாவுக்கு இன்னும் தாங்க முடியல. அப்ப தன்னுடைய தவறை உணர்ந்தாராம். எல்லாத்துக்கும் காரணம் பெருமாள் போர்ந்து. பெருமாள் யாரால போனார்? திருமழிசை ஆழ்வாரால போனார். திருமழிசை ஆழ்வார் யாரால போனார்? கணிக்கண்ணனால போனார். கணிக்கண்ணன் யாரால போனார்? என்னால போனார். ஆக கூடி என்னாலத்தான் எல்லாம் இந்த ஊருக்கு. அதனால என்னுடைய தவறை நான் உணர்ந்து விட்டேன், எப்படியாவது போய் கணிக்கண்ணனையும் திருமழிசை ஆழ்வாரையும் இங்கு அழைத்து வர வேண்டும் என்று அவர்களை தேடு தேடுவென்று தேடி கடைசியாக திருமழிசை ஆழ்வாரை தரிசித்து நான் தவறு செய்து விட்டேன், நீங்கள் வர வேண்டும் என்று சொல்ல திருமழிசை ஆழ்வார் கணிக்கண்ணன் கூடவே பெருமாளும் வரார். அதற்கும் பாடுகின்றாராம் திருமழிசை ஆழ்வார். எப்படி பாடினார் தெரியுமா? கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமரும் பூக்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும். கணி கண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும். துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன் நீயும் உன்றன் பைனாகப்பாய் விரித்து கொள் அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்றார். என்ன சொன்னார்? கனிக்கண்ணன் போக்கொழிந்தான். இப்ப கனிக்கண்ணன் திரும்பி போக போறான். அதே மாதிரி என்ன போறது, அதனால நீயும் கிடக்க வேண்டாம், கிளம்பு. ஏன் தெரியுமா? சென்னா புலவன் யாரு? திருமழிசை ஆழ்வார். சென்னா புலவனான நானும் திரும்ப அங்க போக போறேன், நீ என்ன பண்ணு, உன்னுடைய பையனாக பாய விரித்துக்கொள் அப்படின்னாராம். ஆழ்வார் சொன்ன உடனே விரித்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதனால டைரக்ஷன் எல்லாம் பெருமாள் பார்க்கலையா, வழக்கமா படுக்கிற மாதிரி படுக்காதக்கு மாத்தி சயனம் செய்து விட்டாராம். ஆழ்வார் சொன்ன மாத்திரமே செய்யணுங்கிறதுனால ஆழ்வார் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படிங்கிறதுனாலையும் அவருக்கு இந்த திருநாமம். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றது உண்டு, வேகா சேத்துவாக பெருமாள் வரார். லோகத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரும் ஆபத்தை தடுக்கணும் அப்படின்னா அப்ப இந்த பக்கம் தான் கால் வச்சுப்பேன், இந்த பக்கம் தான் தலையை வச்சுப்பேன்னு பெருமாள் வரமாட்டார் இல்லையா? அந்த நேரத்துல காப்பது என்பதுதான் கடமை. அதற்கு எங்க கால் இருந்தா என்ன, எங்க தலை இருந்தா என்ன, மாற்றினால் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த சமயத்துல அப்படியும் வந்தார். இப்படி இந்த சயனத்திற்கு பல வியாக்கியானங்கள் பலவிதமாக சொல்லப்படுகின்றது. ஆக கூடி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னா பக்தர்கள் அவரிடத்துல போய் ஏதாவது சொன்னா அது நல்லதாக இருந்தால், அவர்களுக்கும் அது நல்லதாக இருந்தால் பெருமாள் அவ்வண்ணமே செய்து வைப்பார்ங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படிப்பட்ட இந்த பெருமாளை நம்மாழ்வார் ரொம்ப அழகாக அவருடைய பாசுரத்துல சொல்கின்றார். அவர் பாடும் பொழுது பாடுகின்றார், நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறம் என்று நானிலம் வாய் கொண்டு நன்னீரறம் என்று கோது கொண்ட வேனிலஞ்செல்வன் சுவை துமிழ் பாலை கடந்த பொன்னே வேனிலஞ்செல்வன் சுமை துமிழ் மாலை சுவை துமிழ் பாலை கடந்த பொன்னே கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்போன் தேனிளஞ்சோலை பாலது எப்பாலைக்கும் சேமத்ததே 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 சேமத்ததே. நம்மாழ்வார் இந்த பெருமாளுடைய பெருமையை திவ்யானுபவமாக நமக்கு அவ்வளவழகாக எடுத்து சொல்கின்றார். அப்படிப்பட்ட இந்த பெருமாள் திருவெஃகா அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய யதோக்தகாரி பெருமாள், சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை நாம் மனதார பிரார்த்தித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.